அனைவருக்கும் வணக்கம். ஈபி கிடைக்கல, ஈபி இல்லை எங்கள் இடத்துல, எங்கள் விவசாய நிலத்துக்கு ஈபி கிடைக்கவே மாட்டேங்கி, இல்லை நாங்கள் பல ஆண்டுகளாக ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதான இடத்துக்கு விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர் மற்றும் கிணத்துக்காக solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர் மாந்தோப்புக்காக சோலார் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் அருகாமையில் இருக்கக்கூடிய லிங்கவாடி அப்படின்றதான கிராமத்தில் தான் அதை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 5HP solar water pump system 5.5 கிலோவாட்டுக்கான solar panel அமைச்சிருக்கோம். வழக்கம் போல் இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்துல இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சிஸ்டங்களுக்கு சரியான பாதுகாப்பு அடிப்படையில் இந்த solar water pump system ப்ராப்பராக தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஆயில் ஜென்செட்டு டைனமோ இன்ஜின் மூலமாக இந்த இடத்துல ஒரு 5 HPக்கான மோட்டாரை 250 அடி ஆழத்தில் இருந்து 2 இன்ச்சுக்கான டெலிவரி கிடைக்கிற வகையில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டீசல் இன்ஜினுக்கான பராமரிப்பு செலவு, இந்த டீசல் இன்ஜினுக்கான டீசல் செலவுன்ற மாதிரியான பெரிய மன உளைச்சலுக்கு அப்புறமா இந்த இடத்துல சோலார் பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்க. ஸோ இதுக்கு நியர்பை இந்த நத்தம் ரோடு, அதாவது திண்டுக்கல் டு மதுரை ரோட்டில் நம்ம ஆல்ரெடி பரளிப்புதூர்ன்ற இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த சைட்டெல்லாம் இவங்க நேரில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க இடத்துல இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க. கஸ்டமர் தரப்பில் இருந்ததான ஏசி மோட்டார், இண்டக்ஷன் மோட்டர் ஒரு 5 HPக்கு சோலார் பேனல் அமைச்சு அதுக்கான கண்ட்ரோலர் சிஸ்டம் எல்லாம் பண்ணி இப்போ தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இந்த இடத்துல மாமரங்கள் எல்லாமே அறுவடை பண்ணுற காலமாக இருந்துச்சு. தண்ணி கொடுக்க முடியல, எங்களோட ஆயில் இன்ஜினும் ரிப்பேராக இருக்குது, உடனடியாக எங்களுக்கு பண்ணணுன்ற மாதிரி அவங்களோட சைட்டை சர்வே பண்ண சொன்னாங்க. அவங்க எங்களை தொடர்பு கொண்ட அன்றைய தினம் ஈவினிங்கே நம்ம அந்த சைட்டை சர்வே பண்ணோம். அடுத்த நாளுக்கு அடுத்த நாளே எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த 5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பைப்லைன் சிஸ்டம் பண்ணியிருக்காங்க. தூரமாக இவங்களோட வால்வு சிஸ்டம் பண்ணியிருக்கிற எல்லா இடத்துக்கும் இவங்க இடத்துக்கு தண்ணி போய் சேர்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை A to Z சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான ஒரு 5 HP induction மோட்டருக்கு சோலார் சிஸ்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கக்கூடிய லிங்கவாடி அப்படின்றதான கிராமத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு தரமான solar water pump system உங்கள் விவசாய இடத்துலையே அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் லிங்காவடி கிராமத்தில் இருக்கேன். நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். எனக்கு இங்கே ஒரு 5 ஏக்கரு புஞ்ச நிலமாக இருந்துச்சு. அதில் எல்லாம் போர் போட்டு தண்ணி 2 இடத்துல கரண்டு வச்சு பாய்ச்சிட்ருக்கேன், சிறிய ஒன்று வாங்கி. மூணாவது இடத்துல வந்து ஆயில் மோட்டார் மாட்டி டீசல் வாங்கி ஊற்றி எச்சு போனேன் தண்ணி பாய்ச்சி. அதனால் கரண்டு வாங்குறதுக்கும் ரொம்ப சிரமம் அந்த இடத்துல. அதனால் யூடியூப்பில் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி சோலார் மின் இந்த மாட்டுறாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்கள தொடர்பு வச்சு வரவழைச்சி லொக்கேஷன்லாம் காமிச்சு இப்போ அவங்க வந்து நல்ல முறையில் எல்லாமே செட் பண்ணி பிவிசி இந்த பைப்பெல்லாம் நல்லா குவாலிட்டியாக போட்டு நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மோட்டாரு ஓட்டியும் பார்த்தாச்சு. நல்லா வெயில் இருக்க நேரம் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வருது, கொஞ்சம் வெயில் கம்மியாகிற நேரம் கம்மியாக வருது. ஆனால் ஓரளவுக்கு சக்ஸஸாக ஓடிட்டுருக்கு. இனி எப்படியாவது இந்த மரத்துக்களை நான் உயிர் காப்பாற்றி நல்ல மகசூல் வரும்படியுமா செஞ்சிருவேன். ரொம்ப நன்றி.